கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஒரு மகிழ்ச்சியும் நிறைவும் ஒரு விடுதலையின் நாளாக கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. உங்களோடு கூட கர்த்தர் இருந்து உங்களை நடத்துவார். பாடி ஆண்டவரை துதிக்கலாமா? தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானா, ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானா. தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானா, ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானா. பூமி நிலை மாறி மலைகள் நடுங்கினாலும், பூமி நிலை மாறி மலைகள் நடுங்கினாலும் பயப்பட மாட்டே, நான் பயப்பட மாட்டே, பயப்பட மாட்டே, நான் பயப்பட மாட்டே. தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிவோ, அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிவோ. உயர்ந்தவர் சிறந்தவர் உலகை ஆள்பவர், உயர்ந்தவர் சிறந்தவர் உலகை ஆள்பவர். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். ஆண்டவர் ஒருவரே எங்களுடைய துணையா இருக்கிறீங்க. ஆபத்து காலத்துல கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்கிற நல்ல தேவன். இந்த நாளிலே யாரையெல்லாம் ஆபத்து சூழ்ந்திருக்கிறதோ அந்த ஆபத்திலிருந்து எங்களை விடுவித்து காத்தருள்வீராக என்று சொல்லி செபிக்கிறோம். தொடர்ந்து நீர் மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசித்து இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட என்ன பேசப்போகிறார் என்பதை இந்த பகுதியிலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். எனவே நீங்கள் இந்த வார்த்தைகளை கவனிக்கும்படியாக உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். வேதம் இப்படியாக சொல்லுகிறது: அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஓர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள்.
ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே நகோமி என்கிறதான ஒரு மகளுடைய வாழ்க்கையிலே நடந்ததான ஒரு சம்பவம் இந்த ரூத்தின் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நகோமிக்கு எலிமெலேக் என்கிறதான ஒரு கணவர் இருந்தார். அவருக்கு 2 பிள்ளைகளும் பிறந்தார்கள். அவர்கள் பெத்லகேம் என்கிறதான தேசத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு சந்தோஷமாய் வாழ்ந்திருந்தார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த பெத்லகேம் ஊரில் பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்சம் ஏற்பட்ட போது இவர்கள் மோவாபிய தேசத்திற்கு கடந்து போனார்கள். எதற்காகவென்றால் பஞ்சம் பிழைப்பதற்காக. ஆனால் அந்த தேசத்தில் போய் பஞ்சம் பிழைப்பதற்கு 2 மகன்களையும் அழைத்து கொண்டு எலிமெலேக்கும் அவருடைய மனைவியாகிய நகோமியும் அவர்கள் அந்த மோவாபிய தேசத்திற்கு போனார்கள். அங்கே போன உடனே திடீரென்று ஒரு நாள் எலிமெலேக்கு இறந்து போனான். அப்பொழுது நகோமி அங்கே விதவை ஆகிவிட்டாள். அதற்கு பிறகு நீங்கள் பார்ப்பீர்களானால் 2 பிள்ளைகள் மாத்திரம் அவர்களுக்கு இருந்தார்கள். அந்த 2 பிள்ளைகள் என்ன செய்தார்கள் என்றால், மோவாபிய 2 பேருக்கும் மோவாபிய தேசத்திலிருந்து பெண்களை திருமணம் பண்ணி கொண்டார்கள். கொஞ்ச நாள் கழித்து அவர்கள் 2 பேரும் என்ன செய்தார்கள் என்றால் மரித்து போய்விட்டார்கள். 2 மகன்களும் மரித்து போய்விட்டார்கள். இப்படி ஒரு வீட்டில் 3 விதவைகள் அந்த வீட்டிலே தங்கியிருந்தார்கள். ஆனால் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பிறகு ஆண்டவராகிய தேவன் இந்த விதவைகள் வேதனையோடு கூட இருக்கிற அந்த சூழ்நிலையில அந்த பெத்லகேம் தேசத்தில் மறுபடியும் செழிப்பு உண்டானது. அந்த தேசத்தை ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தார். அந்த தேசத்தில் உள்ள பஞ்சம் நீங்கிய போது அவர்கள் திரும்பவும் பெத்லகேம் ஊருக்கு அவர்கள் பயணப்பட்டு புறப்படும்படியாக அவர்கள் ஆயத்தமாய் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த நகோமியினுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் தோன்றி, நம்முடைய 2 மருமக்களையும் நாம் இப்பொழுது விதவைகளாக நம்முடைய பெத்லகேம் தேசத்துக்கு அழைத்து கொண்டு போகிறோமே, இந்த பிள்ளைகள் இளம் பிள்ளைகளாக இருக்கிறார்கள், இவர்களுக்கு இனி ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கு என்னுடைய சொந்த தேசத்தில் போனால் அங்கே இவள் அந்நிய ஸ்திரீகள் என்று சொல்லி இவர்களை யாருமே திருமணம் பண்ண மாட்டார்கள். எனவே இவர்கள் 2 பேரையும் இந்த மோவாபிய தேசத்திலேயே விட்டுவிட்டு நாம் மாத்திரம் தனித்தவளாக பெத்லகேமுக்கு போகலாம் என்று அவள் தீர்மானித்து 2 மருமக்களையும் அழைத்து அவர்களை பார்த்து இந்த நகோமி சொல்லுகிறாள், நீங்கள் உங்கள் தேசத்திற்கு போய்விடுங்கள், உங்கள் தேசத்திலே நீங்கள் தங்கியிருங்கள், அங்கே உங்களுக்கு பிடித்த ஒரு நல்ல வாலிபனை திருமணம் செய்து அங்கே நீங்கள் வாழுங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது மூத்தவள் ஒரு மருமகள் என்ன செய்கிறாள் என்றால், முத்தமிட்டு, ஓர்பாள் என்கிற மருமகள் நகோமியை முத்தமிட்டு போய்விட்டாள்.
ஆனால் ரூத்து என்கிற மருமகளோ இந்த நகோமியை பற்றி கொண்டிருந்தாள். அவள் பற்றி கொண்டு சொல்லுகிற வார்த்தை தான் அடுத்து 15, 16 ஆகிய ரெண்டு வசனங்களிலே நம்ம பார்க்க முடியும். அங்கே அவள் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனத்தாரிடத்திற்கும் தன் தேவரிடத்திற்கும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள். அடுத்த வசனத்திலே 16 சொல்லப்பட்ட, அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அவளை விடாமல் பற்றி கொண்டாள் என்று 14வது வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். ஒருவள் போய்விட்டாள், இவள் பற்றி கொண்டாள். இவள் அன்றைக்கு தன்னுடைய மாமியாரை பற்றி கொள்வதற்கு ஒரு காரணம் இருந்தது. அவளுடைய மாமியாரிடத்திலே அவள் தேவனை கண்டாள், தேவ அன்பை கண்டாள், மெய்யான கடவுளை கண்டாள். எல்லாவற்றையும் இழந்தாலும் கூட அந்த கஷ்டத்திலும் அந்த வேதனையிலும் அவள் தன்னுடைய மாமியினிடத்தில் கர்த்தரை கண்டபோது அவள் என்ன செய்கிறாள்? அந்த நகோமியை உறுதியாக பற்றி கொள்ளுகிறாள். இந்த செய்தியை கவனித்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்க வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு யாரை பற்றி கொண்டிருக்கிறீங்க? சங்கீதம் 31:6 சொல்லுகிறது, வீண் மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் என்று சொல்லி. இன்னைக்கு அநேக மனிதர்கள் வீண் மாயையை பற்றி கொண்டிருக்கிறார்கள். 1 தீமோத்தேயு 6:12 படித்து பாருங்கள். நித்திய ஜீவனை பற்றி கொள் என்று பவுல் போதிக்கிறார். வீண் மாயையை பற்றி கொள்ளக்கூடாது. இந்த உலகம் மாயை, உலகத்துல எல்லாமே மாயை, உலக உறவுகள் எல்லாமே மாயை. ஆனால் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளணும், தேவனை பற்றி கொள்ள வேண்டும். சங்கீதம் 119:34 நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே வேதத்தை பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். நாம் வேதத்தை பற்றி கொள்ளணும். இந்த வேதம் தேவனுடைய வார்த்தையை பற்றி கொள்ளணும். உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நீங்கள் தேவனை பற்றி கொள்ள வேண்டும். தேவனை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அப்படி தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு நம்ம வாழும்போது நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருடைய நாமத்திலே நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும். தேவனை உறுதியாக பற்றி கொண்ட ஒரு மனுஷன் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்படுவான். நல்ல தேவ மனிதர்களை பற்றி கொண்ட மனிதனும் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர் என்னோடு கூட பேசியிருக்கிறார், என்னை எச்சரித்திருக்கிறார். நான் தேவனையும் தேவ மனிதர்களையும் வேதத்தையும் ஆண்டவரே பற்றி கொண்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கை எனக்கு தந்தருளும் என்று யாரெல்லாம் இப்பொழுது கேட்கிறார்களோ, நாங்கள் உம்மை நோக்கி கேட்கிறோம் அப்பா. எங்களுக்கு தேவனை பற்றி கொள்வதற்கும் ஆண்டவரே தேவனை பற்றி கொள்ளுகிற தேவ மனிதர்களை பற்றி கொள்வதற்கும் எங்களுக்கு நீங்கள் கிருபை தந்து எங்களை வழிநடத்தி ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.